2021 தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு பல்வேறு திட்டங்கள், பல்வேறு அறிவிப்புகள் எல்லாம் வந்தாலும் இந்த பெண்களுக்கு ரூபாய் 1000 மாதம் மாதம் வழங்கும் திட்டம் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது தான். குறிப்பா பொதுவாக இந்த மாதிரி வழங்கப்படக்கூடிய தொகை பணம் இருக்கு இல்லையா, இது பொருளாதாரத்துல ஒரு கொஞ்சம் கூடுதல் சுழற்சியை ஏற்படுத்தும் சொல்லுவாங்க. நீங்க பெரிய பணக்காரருக்கு நீங்க ஒரு 10 கோடி ரூபா ஏதாவது ஒரு இது கொடுக்குறீங்க, வரி விலக்கு வரி சலுகை அப்படின்னு சொன்னா அவர் அதை ஃபாரின்ல கூட போய் இன்வெஸ்ட் பண்ணலாம், ஒரு ஃபாரின் பேங்க்ல கூட போய் போட்டு வைக்கலாம். ஆனா இந்த 1000 ரூபாயை அவங்க அந்தந்த மாதம் செலவழிப்பாங்க. என்னன்னா இங்க உள்நாட்டுல சேமிச்சு வைப்பாங்க. எப்படினாலும் நாட்டுடைய பொருளாதாரத்துக்கு, மாநிலத்துடைய பொருளாதாரத்துக்கு ஒரு சாதகமான அம்சமாகவே தான் அது இருக்கும். சரி, இது யாருக்கு கிடைக்குது? எல்லாருக்கும் கிடைக்குதா அப்படின்னு கேட்டா இல்ல. இது யாருக்கு கிடைக்குது அப்படின்னு சொன்னா, குடும்ப அட்டை இருக்கு இல்லையா, அதுல குடும்ப தலைவர் அப்படின்னு யாருக்கு யாரோட பெயர் இருக்கோ, ஒரு பெண்ணுடைய பெயர் இருந்ததுன்னா அவங்க இது தகுதியானவர் வாங்குறதுக்கு. ஆண் குடும்ப தலைவராக குறிப்பிட்டிருந்தா அந்த ஆண் குடும்ப தலைவருடைய துணைவியாருக்கு இது கிடைக்கும். திருமணம் ஆகாத பொண்ணு, ஒரு விதவை, இல்ல திருநங்கை, இவங்க தலைமையில குடும்பம் இருந்தாலும் அவர்களும் குடும்ப தலைவியாக ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள். ஒரு குடும்பத்துல ஒரு 21 வயசுக்கு மேல இருக்கிறவங்க ஒன்றுக்கு மேற்பட்ட பெண்கள் இருந்தா அதுல ஒருத்தர் மட்டும்தான் அதுல தேர்வாவார். இப்படிதான். சரி, இன்னொன்னு என்னன்னா, விண்ணப்பம் போட்டு பலருக்கும் அது நிராகரிக்கப்பட்டிருக்கு. ஏன் நிராகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, குடும்பத்துல யாராவது ஒருத்தருக்கு ஆண்டு வருமானம் 2.5 லட்சத்துக்கு மேல இருந்தா அவங்களுக்கு இந்த உரிமை தொகை இல்லை, 1000 ரூபாய் கிடையாது அவங்களுக்கு. இல்ல அவங்ககிட்ட வந்து நன்சை நிலம் ஒரு 5 ஏக்கரோ அல்லது புன்சை நிலம் ஒரு 10 ஏக்கரோ அதுக்கு அதிகமா இருந்தா அவங்களுக்கும் அது கிடையாது. இன்னொன்னு, வீட்டு உபயோகத்துக்கு வருஷத்துக்கு 3600 யூனிட்டுக்கு மேல யூஸ் பண்றீங்க அப்படின்னு சொன்னா அந்த குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் கிடையாது. அப்புறம் மத்திய மாநில அரசு ஊழியர்கள், அதே மாதிரி எம்பி, எம்எல்ஏ, மாவட்ட ஊராட்சி தலைவர், இவங்களுக்கெல்லாம் கூட கிடையாது. சொந்த பயன்பாட்டுக்கு ஜீப்போ டிராக்டரோ இல்லை ஒரு ஹெவி வெஹிக்கிள் கனரக வாகனமோ வச்சிருந்தீங்கன்னா அவங்களுக்கும் கிடையாது. இன்னொன்று, முதியோர் ஓய்வூதியம், விதவை ஓய்வூதியம், அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரிய ஓய்வூதியம், இப்படியெல்லாம் வாங்கிட்டு இருந்தா அவங்களுக்கு கிடையாது. ஒருவேளை ரிஜெக்ட் ஆயிருந்தா இப்படித்தான் ரிஜெக்ட் ஆயிருக்கும், ஒருவேளை கிடைக்கல அப்படின்னு சொன்னா. ஆனா இன்னொன்னு என்னன்னா, கிட்டத்தட்ட 1,06,00,000 பேர் கிட்டத்தட்ட இதுக்கு முதல் கட்டத்திலேயே தகுதி பெற்றவங்க. அப்புறம் நிராகரிக்கப்பட்டதுங்கிறது 63 லட்சம் விண்ணப்பங்களாம். அப்ப அதுலயும் மேல்முறையீடு செய்யலாம். நீங்க கொடுத்த விளக்கத்தை நாங்க ஏத்துக்கல அப்படின்னு நீங்க மேல்முறையீடு செய்யலாம். இல்ல உங்க விண்ணப்பம் நீங்க நிரப்பும் போது தப்பா நிரப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னா அதுலயும் சரி பண்றதுக்கு நீங்க மேல்முறையீடு பண்ணலாம். அதெல்லாம் பரிசீலிச்சு மறுபடியும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கு.